அப்புறம் தமிழை கூப்பிட்டு ராஜாங்கம் சொல்றாரு, அம்மா தமிழ்ச்செல்வி, நீ எங்களுக்கு நிறைய உதவி பண்ணிருக்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நீ தப்பு பண்ணிட்ட. அந்த விஷயத்தை எங்களால மறக்கவும் முடியாது. ஆனா இப்போ எங்க வீட்டு வாரிசு வயித்துல வளருது. அதனால நீ திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ளே வா. எங்க அம்மாவோட ஆசைப்படி நீ சேது கூட இந்த வீட்டுல சேர்ந்து வாழணும் அப்படின்னு தமிழ்கிட்ட ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. தமிழ் வந்துட்டு என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்பத்தாவையும் பாக்குறாங்க. அப்பத்தாவோட ஆசைக்காக தமிழும் சரின்னு சொல்லிடுறாங்க. இத கேட்டுட்டு எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஈஸ்வரி வந்து என்னடி இது இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு புலம்பிக்கிட்டு இருக்கு. இவளை நம்ம வீட்டை விட்டு விரட்டலான்னு பார்த்தா இவ நம்மளை விரட்டிட்டு இந்த கிழவி செத்து இவளை திரும்பவும் வீட்டுக்குள்ள கொண்டாந்துருச்சு. இந்த கிழவி செத்தாலும் இவளுக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னு இந்த ஈஸ்வரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. சாவித்திரி வந்து, அண்ணே நீ தப்பா முடிவெடுக்கிறனே, அம்மா ஏதோ த தெரியாம எழுதி வச்சிருச்சு, அதுக்குன்னு இவளை எப்படி நம்ம வீட்டுக்குள்ள சேர்க்கறது அப்படின்னு இந்த சாவித்திரி கத்துது. வேகமா போய் சேது வந்து அவர் வச்சிருந்த விவாகரத்து பத்திரத்தை அந்த இடத்துல கிழிச்சு தூக்கி போட்டுறாரு. இனிமே நான் தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழ்றேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கிட்ட சேது வந்து மன்னிப்பு கேக்குறாரு. உன் வயித்துல வளர்றது என்னோட குழந்தைதான் அப்படின்னு சேது சொல்லுறாரு. உடனே அப்பத்தா வந்து அப்படியே எந்திரிச்சு நிக்கிறாங்க. அப்பத்தாவுக்கு உயிர் வந்ததை நினைச்சு எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடா இது, செத்து போனவங்க திரும்பவும் எந்திரிச்சு நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ராஜாங்கம் ஷாக்கா பாக்குறாரு. இங்க அழுதுகிட்டு இருந்த சாவித்திரி வாய் அப்படியே நிக்குது. ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்பத்தா சொல்றாங்க, இம்புட்டு பாசத்தை வச்சுக்கிட்டு ஏன்டா சித்து இப்படி பண்ற? நான் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி செத்த மாதிரி நடிச்சேன். ரெண்டு பேத்துக்குள்ளேயும் இவ்வளவு பாசத்தை வச்சுக்கிட்டு ஏன் நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு அப்பத்தா சொல்லவும் இங்க ராஜாங்க ரொம்ப கோவப்படுறாரு. என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ செட்டுத்தரா சொல்லிட்டு உனக்கு இம்புட்டையும் பண்ணிருக்கோமேமா, இதெல்லாம் நல்லாவாமா இருக்கு, ஏமா இப்படி பண்ற, சின்ன பிள்ளைத்தனமா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கியம்மா அப்படின்னு ராஜாங்கம் ரொம்ப கோவமா பேசுறாரு. ஐயா ராசாங்கம், என்ன மன்னிச்சிரியா, எல்லாரையும் நான் கஷ்டப்படுத்திட்டேன். ஆனா தமிழ்ச்செல்வி தின தினம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு அவளோட படிப்பு செலவையும் பார்த்துக்கிட்டு ஆஸ்பத்திரி செலவையும் பார்த்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அவ எந்த தப்பும் பண்ணாதவ. அவ நம்ம புள்ள வாழ்க்கையில இருந்து எல்லாத்துலயுமே நமக்கு நல்லது பண்ணிருக்கா. அப்படிப்பட்டவளை எப்படி நம்ம கஷ்டப்பட விடுறது? இது நம்ம குடும்பத்துக்கு ஆகாதது ராஜாங்கம். அதனால நான் எவ்வளவோ கேட்டு பார்த்து இந்த சேதுக்கிட்ட அவனும் முடியாதுன்ட்டான். தமிழ்ச்செல்வி கிட்டையும் கேட்டு பார்த்தேன், அவளும் முடியாதுன்னு சொல்லிட்டா. அதனாலதான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். தமிழ்ச்செல்வியும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சாகுற மாதிரி லெட்டர் எழுதி வச்சுட்டு எல்லாரும் முன்னாடி நடிச்சு இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன். என்னை மன்னிச்சிரியா ராசாங்கம், நான் பண்ணது தப்புனா இந்த இடத்துல என்ன அம்மான்னு கூட பார்க்காம அடி ராசாங்கம் அப்படின்னு அப்பத்தா சொல்லவும் ராஜாங்க புரிஞ்சுக்கிறாரு. என்னம்மா இது, நீ செத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டுதான் சேது வந்து விவாகரத்து பத்திரத்தை கிழிச்சு போட்டு தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழலாம்னு முடிவெடுத்தான். இப்பதான் நீ உயிரோட வந்துட்டேல, எதுக்கு அவன் வாழணும் அப்படின்னு சாவித்திரி சொல்லவும் உடனே சேது சொல்றாரு, நான் அப்பத்தாவுக்காக தான் முடிவெடுத்தேன், ஆனா இப்பதான் எனக்கு புரியுது தமிழ்ச்செல்வி மேல நான் ரொம்ப காதல் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வாழ்ந்தா தமிழ்ச்செல்வி கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிடுறாரு சேதுவும். இதை கேட்டுட்டு தமிழ் ஓடி வந்து த சேதுவை கட்டி பிடிச்சிடுறாங்க. ராஜாங்கமும் சரி அம்மா இவ்வளவு தூரம் முடிவெடுத்து ஒரு விஷயத்த பண்ணிருக்கும் போது அவங்கள மதிச்சு நம்ம அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கமும் சரிம்மா நீ நினைச்ச மாதிரியே அந்த புள்ளைய நம்ம வீட்டுக்குள்ள சேர்த்துக்குருவோம் அப்படின்னு ராஜாங்கமும் சரின்னு சொல்லிடுறாரு. சேது வந்துட்டு, கிழவி நீ அதுக்குன்னு இவ்வளவு பெரிய வேலையை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, நீ ஏன் அப்பத்த அப்படி பண்ண, உனக்கு இதெல்லாம் நல்லாவா தெரியுது, பெரிய மனுஷி மாதிரி நடந்துக்க அப்படின்னு சேதுவும் சொல்றாரு. அடே அடே நிப்பாட்டுடா, நீ இப்ப எப்படி உன் பொண்டாட்டி தானே ஓடி போய் நின்னேல, இந்த பாசம்லாம் எங்க வச்சிருந்த அப்படின்னு அப்பத்தா திரும்பவும் கேக்குறாங்க. சரி சரி எல்லாரும் ஆக வேண்டிய வேலையை பாருங்க, எல்லாரும் போங்கடா, ஒருத்தி செத்துட்டான்னு சொன்னா எல்லாரும் இங்கேயே வந்து கிடந்துருவீங்களே, போங்க போங்க அப்படின்னு அப்பத்தா சொல்றத பார்த்துட்டு எல்லாம் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்குங்க. இந்த சாவித்திரி வந்து என்னடி இது கிழவி செத்துருச்சு, இதோட நகை பணம்லாம் நமக்கு தான் கிடைக்கும்னு பார்த்தா இது என்னடனா கிழங்கு மாதிரி எந்திரிச்சு உட்கார்ந்து இருக்கு அப்படின்னு சாவித்திரி ஒரு பக்கம் சொல்லுது. ஈஸ்வரி கிட்டையும் போய், ஆஹ் உன் கொட்டைக்கு போமா, நீ என்ன இங்கே இருக்க, நான் செத்துட்டதா திரும்பவும் வந்துட்டு வீட்டுக்குள்ள வரலான்னு பாத்தியா, போ போ அப்படின்னு ஈஸ்வரி விரட்டுறாங்க. அப்பதான் கரெக்டா தமிழ் வந்துட்டு பேகெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வர்றாங்க. இத பார்த்துட்டு ஈஸ்வரி வந்துட்டு ஷாக்கா நிக்குது. பாத்தியாடி இவன் நம்மளை வெளியே விரட்டிட்டு இவ வீட்டுக்குள்ள போறா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் ஆஹ் சித்ராவும் பேசிக்கிட்டு இருக்குங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.